ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு அனுபவம். ஸ்ரீரங்கத்தில் இந்து சமய மன்றம் ஒன்று இருந்தது, இப்பொழுதும் இருக்கும் என்று நினைக்கிறேன். அந்த சமயத்திலலாம் நாங்கள் எல்லாரும் சாயங்காலத்தில் ஒன்று கூடி விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வது வழக்கம். சில சமயத்தில் சிலர் தங்கள் வீட்டில் வந்து சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள், அதையும் செய்வோம். நாங்கள் சேர்ந்து சொல்வது எஸ் பார்த்தசாரதி ஐயங்காருடைய ஆற்றுல சாதாரணமாக எங்களுக்கு இந்த மாதிரி அழைப்பு வரும். அவர்கள் வீட்டுக்கும் சென்று நாங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது உண்டு. நாங்கள்லாம் சேர்ந்து ஒரு 20 பேர் இருப்போம். எல்லோரும் சின்ன பசங்க, 20 வயசுக்குள்ளே நிறைய பேர் இருப்பாங்க. நான் வந்து அவர்களை வழி நடத்துவதாக பெயர், நான் லீடு பண்ணுற மாதிரி பேர். இது வந்து பார்த்தசாரதி ஐயங்கார் எனக்கு கொடுத்த சர்டிஃபிகேட், நாராயணானி அவளை லீடு பண்ணலான்னு. சரி, இது மாதிரி இருக்கும் பொழுது 1976இல் கீழச்சித்திர வீதியிலேருந்து ஒருத்தராத்தில், சார் எங்காத்துல ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் நடக்கிற போகிறது, ஒரு மண்டலத்துக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்வதாக எங்களுக்கு நாங்கள் நியமித்து கொண்டோம், உங்கள் குரூப்பு வந்து சொல்ல முடியுமா என்று கேட்டார்கள். அப்புறம் இந்து சமய மன்ற அதனோட தலைவர் எல்லோரும் சேர்ந்து கன்சல்ட் பண்ணி முடிவு பண்ணிட்டோம். இப்போ எஸ்பி ஆற்றுல சொல்கிற மாதிரி தான், அது பார்த்தசாரதி ஐயங்கார் ஆற்றுல சொல்கிற மாதிரி தான் இவா ஆற்றுக்கு வந்து சொல்லணும், அவ்வளோதானே அப்படின்னு சரின்னு ஒத்துக்கொண்டோம். சாயங்காலம் 6:30 மணிக்கு நாங்கள் ஆரம்பிப்போம். இது மாதிரி நடந்து கொண்டு இருந்தது. ஒரு 5-6 நாள் நடந்திருக்கும் வச்சுக்கோங்க. அன்றைக்கி 6வது நாள் அன்னைக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. திடீர்னு ஒருத்தருக்கு ஆவேசம் வந்து விட்டது. எங்கள் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு திடீர்னு ஆவேசம் வந்துடுத்து. அவர் சொன்னார், நான் சீனிவாச பெருமாள் வந்திருக்கேன் அப்படின்னார். அவர்னு சொல்ல வேண்டாம், அவர் என்னை விட சின்ன பையன்தான் அவர். நான் சீனிவாச பெருமாள் வந்திருக்கேன், எல்லோரும் நமஸ்காரம்லாம் விழுந்து விழுந்து சேவிச்சா, அதெல்லாம் இருக்கட்டும், இந்த ஆற்றுல இனிமேல் நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் சொல்லப்படாது, இந்த ஆற்றுல தீட்டு கலக்கிறது அப்படின்னா. அவாத்து பையன் கொஞ்சம் துடுக்காக பேசுகிறவன் அவன். அவன் ஊஞ்சல்லே உட்கார்ந்து கேட்டான், சுவாமி சீனிவாச பெருமாளே நமஸ்காரம், ஆனால் இந்த மாதிரி தீட்டு இதெல்லாம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டவர் நீர், இதில் இந்த மாதிரி குறைகள் எல்லாம் பெருமாள் பார்க்க மாட்டார், அப்படித்தானே கேள்விப்பட்டிருக்கிறோம், நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள் அப்படின்னு துணிந்து கேட்டான். நாங்களாம் பயந்துட்டு இருந்தோம். அந்த ஆவேசம் வந்த அந்த சீனிவாச பெருமாள் சொன்னார், இனிமே இந்த ஆற்றுல விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி போயிட்டார். கொஞ்ச நாள் கழிச்சு தெளிந்தார் கீழே உக்காண்ட அப்புறம். அதுக்கப்புறம் எங்கள் குரூப் என்ன செய்கிறதுன்னு தெரியலை. நாங்கள் முழித்தோம். இந்து சமய மன்ற தலைவர் சொன்னார், சரி வேண்டாமே விட்டுடலாமோ அப்படின்னு என்கிட்ட கேட்டார். சரி பார்க்கலாங்கிற போது அந்த பையன், அந்த துடுக்கு பையன், என்ன நாராயணா இதுக்கெல்லாம் பயப்படுறியா நீனே அப்படின்னு கேட்டான். எனக்கு என்னமோ அந்த பையன் சொல்வதில் நியாயம் இருக்கிற மாதிரி பட்டது. யார் வராளோ இல்லையோ, நான் தினமும் வரேன் 6:30 மணிக்கு, நீங்கள் பெருமாளுக்கு விளக்கேற்றி வைங்கோ, நான் ஒருவனாகவே உங்களுடைய 48 நாள் அதாவது ஒரு மண்டல விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை முடித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி தினமும் சென்று கொண்டிருந்தேன், முடித்து விட்டேன். அந்த சமயத்தில் அவாத்துக்கு ஒரு பெரியவர் வந்தார். அவர் சொன்னார், நான் பல இடங்களில் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணத்தை கேட்டிருக்கிறேன். இந்த பையன் சொல்கிற மாதிரி இவ்வளவு ஸ்பஷ்டமாக யாரும் சொல்ல கேள்விப்பட்டதில்லை. உங்காத்து காரியம் வெகு விமர்சையாக நடக்கும் என்று சொல்லிவிட்டு போனார். அப்புறம் 48 நாள் ஆன அப்புறம் அவாத்தில் அந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை ஸ்பெஷலாக கூப்பிட்டார்கள். நான் போனேன், அழைத்தார்கள். அதுக்கப்புறம் எனக்கு விசேஷ மரியாதையெல்லாம் செஞ்சார். இல்லை இல்லை, எனக்கு இதெல்லாம் தேவையில்லை சுவாமி, நான் சாதாரண மனுஷன், ஏதோ தெரிஞ்சது சொல்கிறேன் அவ்வளோதான். என்னமோ நீங்கள் சொன்னதில் நியாயம் இருந்தால் மாதிரி இருந்தது. சீனிவாச பெருமானுக்கு நாம் ஒரு தப்பும் செய்யவில்லை, அவருக்கும் இது பிடித்திருக்கும் என்று சொல்லி அவரோட மரியாதையெல்லாம் ஏற்றிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கும் போனேன். இதுவாக இருந்தது என்னுடைய அனுபவம். முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.